உலகின் மூத்த குடி முதல் குடின்னு சொல்லக்கூடிய விவசாயிகளை இந்த வீடியோ மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நாடோடியாக இருந்த நம்மளை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம்னு சொல்லி நாகரிக மனிதனாக மாற்றின விவசாயத்தை பற்றி பேசுகிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட விவசாயமும் விவசாயிகளும் சந்திக்கிற இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, எனக்கு மகசூல் இல்லை, அதனால் போதுமான வருமானம் இல்லை. இன்னும் ஒரு படி கீழே இறங்கி சொல்லணும்னா, நான் விவசாயம் பண்ணுறதுனால தான் கடன்லேயே இருக்கேன் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை நம்ம விவசாயிகள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதை யார் சொல்கிறாங்கன்னா, இயற்கை முறையில் பண்ணுறவங்களும் சொல்கிறாங்க, செயற்கை முறையில் பண்ணுறவங்களும் சொல்கிறாங்க. உலகத்தில் மூணு மாதம் ஆறு மாதம் விவசாயம் பண்ணக்கூடிய நாடுகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்க யாரும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சொல்கிறது இல்லை. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, அந்த நாடுகளில் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம முதல்ல பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் கேமரா மொபைல்ஸ் யூஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் three G four G five ஜின்னு சொல்லி நம்ம மொபைல்களை யூஸ் பண்ணிட்டு வரோம். இதே மாதிரி விஷயத்த நம்ம விவசாயத்தை கூட கம்பேர் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், வெளிநாடுகளில் ஃபைவ் ஜி செவன் ஜி முறையிலான விவசாயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டில் இன்னமும் டூ ஜி பட்டன் ஃபோன் மாதிரியான விவசாயத்தை தான் பண்ணிட்டு இருக்கோம். இதனால வரக்கூடிய பின்விளைவுகளை ஒரு உதாரணத்தோட பார்க்கணும் அப்படின்னா, சைனால ஒரு ஏக்கருக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ நெல் உற்பத்தி பண்றாங்க. ஆனா இதே தமிழ்நாட்டில் நம்ம ஒரு ஏக்கருக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ தான் நெல் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி நம்ம AgriwithAriseupp seven organisation மூலமா பலனடைஞ்ச பல விவசாயிகள்ல இருந்து இன்னைக்கு ஒரு விவசாயி நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார், உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க சார் மக்களுக்காக.
என்னுடைய பேர் வந்து சிவசுப்பிரமணியன். ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், ஒரு அம்பாசமுத்திரம் தாலுகா, பள்ளக்கால் புதுக்குடிங்கிற ஒரு கிராமம்.
சார், எல்லா விவசாயிகளும் சந்திக்கிற மாதிரி மகசூல் இல்லை, போதுமான வருமானம் இல்லை, நான் விவசாயம் பண்ணுறதுனால தான் கடனில் இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நீங்களும் இருந்திருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே அப்படி தான் மாறி வந்திருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் மாற முயற்சி பண்ணும்போது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சீங்க, நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணீங்க?
எல்லா விவசாயியும் பண்ணுற மாதிரி உள்ள கஷ்டத்தை தான் சார் நானும் அனுபவிச்சுட்டு இருந்தேன்.
ஓகே
கடனில் தான் இருந்தேன், மகசூலும் இல்லாமல் தான் இருந்தேன். அப்போ வந்து என்னென்னா, ஒரு அரை அரை சப் செவன் ஆர்கனைசேஷன் மூலமாக என்னை வந்து சார் வந்து ஒருத்தர் சந்திச்சார்.
ஓகே
சந்தித்து இப்படிக்கெல்லாம் விஷயங்கள் இருக்குது, நீங்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்கள் நீங்கள் கடன் இல்லாமல் இருக்கலாம், மகசூலும் செலவை குறைச்சி அதிகப்படியான பண்ணிக்கலாம், நீங்கள் வாரீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மேடம் வந்து சொன்னாப்புல.
சரி சார்.
மேடம் சொன்னதில் வந்து நான் வந்து நான் போனேன். அப்போ ஒரு மீட்டிங் நடக்கு ஒரு இடத்துல, வருவீங்களான்னு கேட்டாப்புல. நான் மீட்டிங்கை அட்டன் பண்ணேன். ஒரு நாள் மீட்டிங் தான் அட்டன் பண்ணேன். அதில் நிறைய விஷயங்கள் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா நான் ஒரு விவசாயியாக இருக்கிறதுனால, நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு அந்த விஷயம், அந்த அடிப்படை வந்து எனக்கு புரிஞ்சுது. புரிஞ்சதுனால அதில் உள்ள நான் இறங்கினேன்.
ஓகே,
இறங்கி நான் அதை செய்ய ஆரம்பித்தேன். செய்ய ஆரம்பித்ததுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட கடன் இல்லாமல் இருக்கு.
சூப்பர் சார். இதுதான் நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். எங்கள் ஆர்கனைசேஷனோட நோக்கமே அதுதான், விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணுன்றதான் எங்களோட முதல் இலக்கு.
முதல் விஷயம் வந்து
சார், நீங்கள் இப்போது விவசாயம் பண்ணுறேன்னு சொன்னீங்க, எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ ஏக்கர் பண்ணிட்டு இருக்கீங்க? ரெண்டாவது, நீங்கள் செயற்கை முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்களா இல்லை இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்களா சார்?
சார், நான் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே வந்து நான் விவசாயம் பண்ணுறேன்.
சரி சார்.
என்னோடய குடும்பமே பரம்பரை விவசாயம் தான். நான் அதில் போய் இன்வால்வ் ஆனது ஒரு இருபது வருஷமாக நான் இன்வால்வ் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து செயற்கை முறையில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடந்த மூன்றரை வருஷத்துக்கு முன்னாக்கூட்டி வரைக்கும் நான் செயற்கை முறையில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு பதினாறரை வருஷம் பதினாறரை வருஷம் வந்து நான் செயற்கை முறையில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பதினாறரை வருஷத்துல இந்த இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அப்படின்னா இந்த மூன்றரை ஆண்டு காலமாக தான் நான் இந்த இந்த இயற்கை முறைக்கு நான் வந்தேன். இயற்கை முறைக்கு நான் வந்ததுமே ப படிப்படியாக தான் வந்தேன்.
சரி சார்.
ஒரு எழுபத்தஞ்சி ப்ளஸ் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தேன்.
ஓ
எழுபத்தஞ்சி பர்சன்ட் நான் செயற்கை, இருபத்தஞ்சி பர்சன்ட் நம்மளுடைய உயிர் உரங்களை கொடுத்தேன், இருபத்தஞ்சி பர்சன்ட். அதுக்கப்புறம் அடுத்த போகம், அதாவது என்னென்னா முதல்ல ஒரு மூணு மாதம் பயிர் நட்டிருப்போம். அடுத்த பயிர் என்ன செய்யறனோ அந்த இடத்துல அந்த ஃபீல்டில் என்ன பண்ணுறனோ அதில் நான் ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட்டாக கொடுத்தேன்.
ஓகே ஓகே
ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட்டாக கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்துன்னா அடுத்த போகம், அடுத்த போகத்துக்கு அந்த போகம் அவ்வளோதான்.
ம்
அடுத்த போகத்துக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட் இது, இருபத்தஞ்சி பர்சன்ட் அதை கொடுத்தேன்.
Super sir. அப்போ படிப்படியாக மாறி தான் வந்திருக்கீங்க.
படிப்படியாக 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 போய் நாலாவது போகத்தில் தான் நூறு பர்சன்ட்டாக கொடுத்தேன். okay, நாலாவது பர்சன்ட் நூறு போகம் கொடுத்ததுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கடன் இல்லாமல் இருக்கேன்.
Okay sir, okay, super sir. சார், இப்போ நீங்கள் இயற்கை விவசாயத்துக்கு மாற காரணமாக இருந்தது என்ன, இல்லை அவசியமாக இருந்தது என்ன? அடுத்த கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ இயற்கை விவசாயம்னு வெளியில் சொன்னாங்கன்னா பஞ்சகாவியா, மீனமிலம், அமிர்த கரைசல் இந்த மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்துறீங்களா சார்?
மீன் அமிலம், பஞ்சகாவியா, அமிர்த கரைசல் இதெல்லாம் பயன்படுத்தி விவசாயம் இயற்கையில் செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தாங்க. அதை பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கு அடுத்தவுடைய அட்வான்டேஜ் இன்றைக்கி நமக்கு எயிட் ஜி லெவலில் ஃபோன் போய்கிட்டு இருக்க மாதிரி நானோ டெக்னாலஜியில் உயிர் உரங்கள் நம்மகிட்ட இருக்குது. அந்த விஷயத்தை இதுக்கு பயன்படுத்தி செய்கிறதுனால நமக்கு அதை விட ஈஸியான முறை. இப்போ அதில் வந்து நமக்கு கரைச்சிட்டு அதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு தூக்கி அடிச்சுட்டு ஸ்ப்ரே நிறையெல்லாம் செய்யணும்.
ஓகே okay
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் செய்ய வேண்டாம். ஈஸியான வழிமுறைகளை நானோ டெக்னாலஜியில், அதனால் எப்படி ஒரு கேப்சூல் வடிவில் ஒரு மாத்திரையை ஒரு மனுஷனுக்கு கொடுத்துருக்கோமோ அது மாதிரி ஒரு புள்ளி அளவகத்துக்கு ஒரு ஒரு மில்லி கிராமத்தில் இவ்வளோ கணத்தை செய்யலாங்கிற விஷயங்கள் வந்து நம்மகிட்ட இருக்குது. அந்த விஷயத்தை செஞ்சதுனால எனக்கு ஈஸியாக இருந்துச்சு.
super sir.
ஈஸியாக இருந்துச்சு.
இன்னைக்கு விவசாயிகள் வந்து விவசாயத்தை விட்டு போகிறதுக்கான காரணமும் அதுவாக கூட இருக்கலாம். என்னென்னா எளிமையாக இல்லை பண்ணுறது.
எளிமையாக இல்லை, எளிமையாக இல்லாமல் விவசாயம் பண்ண முடியும், கண்டிப்பாக முடியுது.
ஸோ அப்போ நம்மளால் எளிமையாக விவசாயம் பண்ண முடியும். நீங்கள் கடந்து வந்த பாதை ரொம்ப எளிமையாக இருந்துச்சா சார், இல்லை கடினமாக இருந்துச்சா? ஏன்னா ஊரில் நாலு பேர் நாலு விதமாக சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம புதுசாக முயற்சி பண்ணாலே எல்லாருக்கும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை தான் இது. அதை எப்படி நீங்கள் கடந்து வந்தீங்க, என்ன மாதிரியான சவால்களை சந்திச்சிங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்? Okay sir.
நான் கடந்து வந்த பாதை நீங்கள் கேட்குற மாதிரி எளிமை இல்லை சார்.
சரி
கடினமான பாதையை தான் நான் கடந்து வந்தேன்.
சரி
ஏன்னு சொன்னாங்கன்னா ஊரில் ஆயிரம் பேர் பக்கத்து ஃபீல்டு வயக்காரர் கூட கேட்க மாட்டார். சரியா? நான் என்ன சொல்கிறத கூட, நான் என்ன செய்கிறதுன்னு கூட அவர் பக்கத்து கூட கூட கேட்க மாட்டார். நான் ஆனால் அவர் கேட்குறாரு இல்லையா, அவர் சொல்கிறத நான் கேட்க மாட்டேன்.
சரி சரி
சரியா? நான் ஒரு இதில் வந்து முடிவு பண்ணிட்டேன், இதுதான் இது, இதுக்கு வாழ்வாதாரம் நமக்கு இதுதான், இதை விட்டால் வழி இல்லை, விவசாயத்தை காப்பாற்ற வழி இல்லை, மண்ணை காப்பாற்ற வழி இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நான் ஆழமாக புரிஞ்சுக்கிட்டேன். ஆழமாக புரிஞ்சுக்கிட்டதுனால அவர் சொன்ன சொன்ன விஷயத்தை நான் கேதர் பண்ணாமல் நான் நம்ம அரை சப்ஸ் அவன் அப்படிங்கிற டீம் மூலமாக நமக்கு வந்த தலைவர் மூலமாக தகவல் மூலமாக இதை செஞ்சு இதை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன்.
தகவல்களை வச்சு. ஓகே
இம்ப்ரூவ் பண்ணி இன்றைக்கி வந்து அதில் வந்து நம்பர் ஒன்று ஆகிட்டேன்.
சார், இதில் இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்குது சார். நீங்கள் வந்து ஆர்கானிக் முறையில் விவசாயம் பண்ணுன்னு சொன்னீங்க, படிப்படியாக மாறி இருக்கிறீங்க, அது சரியான முறை தான். ஆனால் இந்த பூச்சிக்கொல்லி களைக்கொல்லி பயன்படுத்தாமல் ஸ்ப்ரேயரை பயன்படுத்தாமல் உங்களால் விவசாயம் பண்ண முடியுமா சார்?
நீங்கள் கேட்குற கேள்வி நூற்றுக்கு நூறு உண்மை தான் சார். எந்த விதமான மருந்தும் பயன்படுத்தாமல் தான் நான் என்னைக்கு இந்த விவசாயத்தில் ஆரம்பிச்சேனோ, கிட்டத்தட்ட மூன்றரை வருடங்கள் மூன்றரை வருடங்கள் ஆயிருக்கு. நான் மூன்றரை வருடங்களில் நான் இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆரம்பிக்கும் போதில் இருந்து கூட நான் அந்த ஸ்ப்ரேயை செய்யலை,
ஸ்ப்ரேயரை பயன்படுத்தலை.
ஸ்ப்ரேயரே பயன்படுத்தலை. நம்மளுடைய சிஸ்டத்துக்கு மட்டும்தான் அந்த மாசுக்கு அடிக்கிறதுக்கு மட்டும்தான் ஸ்ப்ரேயை பயன்படுத்தியிருக்கிறேன்.
சரி சரி,
பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறதுக்கே பயன்படுத்தலை. அது எப்படி நமக்கு வராமல் இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய நான் விதை நேர்த்தியிலிருந்து, அதாவது சிஸ்டமேட்டிக்காக எப்படி நமக்கு ஒரு சிஸ்டம் இருக்கோ அந்த சிஸ்டமேட்டிக்காக நம்ம வந்து அந்த விவசாயங்களை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பூச்சிக்கொல்லி தாக்காது தாக்காது.
தாக்காது. இப்போ நீங்கள் பக்கத்து வயலில் ஸ்ப்ரே பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற பூச்சிகள்லாம் எங்கே வரும் அப்படின்னு சொன்னால் ஸ்ப்ரே பண்ணாத இடத்துக்கு தான் வரும்.
வரும் வரும் வரும்
அதை எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க? ஏன்னா மொத்த பூச்சிகளும் ஒரு நல்ல இடத்துக்கு தானே வரும், அதை எப்படி சமாளிக்கிறீங்க சார்?
right right sir right sir. நீங்கள் பக்க பக்கத்து வயலில் நான் வந்து பூச்சி மருந்து அடிக்கலை, ஒன்றும் செய்யலை. என்கிட்ட வந்து இங்கே வந்து என்ன இருக்குது, இயற்கையான விஷயங்கள் வந்து அங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
அது நன்மை செய்யும் பூச்சிகள் இருக்குது.
அதாவது நன்மை செய்யும் பூச்சிகள் தான் அங்கே அதிகமாக இருக்கும். தீமை செய்யும் பூச்சிகள் என் வயலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது.
சரி,
ஊர்ஜிதமாக பார்க்கலாம். பக்கத்து ஃபீல்டுக்காரர் எனக்கு வந்து மருந்து அடிக்கிறாரு. அவர் வந்து மருந்து அடிக்கும் போது என்ன செய்வார் அப்படின்னா, டப்புன்னு ஸ்ப்ரேயை பிடிச்ச உடனே அதுல இருந்து பூச்சி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன செய்யணும்னா தாவும். ஃபிஃப்டி பர்சன்ட் தாவுது என்ன ஆகுது அப்படின்னா பக்கத்து வயலில் வந்து தான் உட்காரும். இப்போ என் வயலில் வந்து உட்காருது. என் வயலில் வந்து என்ன ஆகுது, அவர் ரெண்டு பூச்சியும் அவர் விரட்டி விடுதாரு. நன்மை செய்யும் பூச்சியும் விரட்டி விடுதாரு, தீமை செய்யும் பூச்சியும் விரட்டி விடுதாரு. விரட்டி விடும்போது ரெண்டு கொப்பை அங்கே வந்து உழுது. என்கிட்ட நன்மை செய்யும் பூச்சி தான் அதிகமாக ஏற்கனவே அங்கே இருக்குது. இவர் வேறு அவர்கிட்ட இருந்து நன்மை செய்யும் பூச்சியுமே அங்கே சாப்பிட விடாம அங்கே அனுப்புதாரு. இது சேர்ந்து என்ன ஆகுதுன்னா அந்த தீமை செய்யும் பூச்சியை க்ளோஸ் ஆக்கிடுது.
க்ளோஸ் பண்ணிடுது.
ஆமாம், இதுதான் அதனுடைய இது. அதில் மருந்து அடிக்கிறாரா இங்கே வறுமை அப்படிங்கிற கான்செப்டே இல்லை.
சரி
அந்த இதில் வந்து நான் கண்கூட நான் பார்த்தது. அவர் மருந்து அடிக்கிறாரு, மருந்து அடிக்கிறோன்னா அவர் என்னங்க வருது, பாக்கி ஐம்பது பர்சன்ட் வந்து அவர் உள்ளே இருந்து அந்த அவருக்கு இலையில மறைஞ்சி உட்காந்து தான் அது உயிரிழக்கும்.
சரி சார்,
அந்த உயிரிழக்க பூச்சியில் அவருக்கு நன்மை செய்தும் உயிரிழக்கு, தீமை செய்தும் உயிரிழக்கு.
சரி சரி,
எனக்கு இங்கே ரெண்டும் வருது. இங்கே நன்மை செய்தது தீமை செய்து நான் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அங்கேருந்து வர நன்மை செய்து இங்கே கூட்டு சேர்றதுனால ரெண்டு என்ன ஆகுது, அந்த தீமை செய்யும் பூச்சியை பூரா அது சாப்பிட்ருது.
ஜாஸ்தியாக இருக்கிறதால ஓகே ஓகே,
சாப்பிட்றதுனால இங்கே தீமை செய்யும் பூச்சிக்கு நம்ம வயலில் இடமே இல்லை.
அதனால பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துறது சார்.
பூச்சிக்கொல்லியை பயன்படுத்து.
இப்போ களைக்கொல்லி வந்து நீங்கள் பயன்படுத்தலைன்னு சொன்னீங்க. அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் ஆள் சம்பளம் வச்சு தான் நீங்கள் கொடுத்து தான் களை எடுக்கணும். அப்போ அதோட செலவு வந்து இப்போ ஏற்கனவே லாபம் இல்லைன்னு சொல்கிறாங்க. களைக்கொல்லிகள் பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னால் அந்த களைகளை நீங்கள் வந்து எப்படி சமாளிக்கிறீங்க?
நீங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, களைக்கொல்லியை பயன்படுத்தினாலே அதிகப்படியான விஷம் வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா கடையில் இருக்க களைக்கொல்லி தான்.
அதை பயன்படுத்திட்டாலே நீங்கள் இவ்வளவு பண்ணுறது வேஸ்ட், டோட்டல் வேஸ்ட். அதனால் என்ன பண்ணுறோம்னா, நான் களை எடுக்கிறதுக்கு மேனுவலை தான் பயன்படுத்துகிறேன். ஆட்களை வச்சு தான் நான் பயன்படுத்தி எடுக்கிறேன். அந்த ஈல்டு எப்படி எனக்கு இதாகுது அப்படின்னா, எல்லோரும் இப்போ செயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஏக்கரில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் அவர் களைக்கொல்லியை முடிச்சிடுவார். அவருக்கு களை வராது.
சரி.
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் முடிச்சிடுவார். இப்போ நம்ம இயற்கையில் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு இடத்துக்கு ஏக்கருக்கு களை எடுக்கிறதுக்கு வந்து சுமாராக வந்து ஒரு முப்பது ஆளாவது ஆகும். முப்பது ஆள் மும்மூணு ஒம்பதாயிரரூவா பத்தாயிரம் ரூபாயாவது செலவாகும் குறைஞ்சது.
சரி சார்.
மெத்தேடு படி போனால் அதுக்கும் ஒரு சிஸ்டம் இருக்குது. களை வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது. களை வரக்கூடிய சிஸ்டத்தில் போய் பண்ணாலும் இந்த ஒம்பதாயிரரூவா பத்தாயிரரூவா வந்து செலவாயிரும். இந்த ஒம்பதாயிரரூவா பத்தாயிரரூவா வந்து எப்படி ஈக்குவல் பண்ணுதோம் அப்படின்னா, அவங்களுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து மணிகள் வந்து முத்தாக இருக்கும்.
சரி.
களை பறித்து உள்ள மேனுவல் ஆக்கி விட்டதுனால அந்த தூர் வெடிப்புகள் வந்து, அதாவது இந்த ஆட்கள் வந்து அந்த தூரில் வந்து மிதிப்படணும். அந்த பதினஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே வந்து அந்த தூரை வந்து மிதிக்க விடணும். இந்த மிதி படுறதுனாலையும் அந்த களையை எடுக்கிறதுனாலையும் அதில் உள்ள தூர்கள் வந்து வெடிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு தூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வெடிப்புகள் தான் இருக்கும் அப்படின்னா, நம்மகிட்ட வந்து இந்த மேனுவல் பவரை பயன்படுத்தி இந்த ஆட்களை பயன்படுத்தி இந்த களையை எடுக்கிறதுனால நமக்கு நாற்பத்தஞ்சு டு அறுபது தூர் அதிகப்படியாக இருக்கும்.
ஓகே.
அவங்ககிட்ட முப்பதுக்கு மேலே இருக்கவே இருக்காது.
சரி சரி.
அந்த களைக்கொல்லி அடித்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த தூரில் வந்து முப்பது தூர் தான் இருக்கும் சுமாராக. அந்த முப்பது தூருக்கு மேலே அவங்களுக்கு சிம்பு வெடிச்சிருக்காது.
ம்.
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது சிம்பு வரைக்கும் இருக்கும்.
ஓகே.
அப்போ இந்த சிம்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஈக்குவல் ரேஞ்சு இதில் வர நெல்மணி கதிர்களை வச்சு நமக்கு இந்த கூடிய செலவை நாங்கள் ஈக்குவல் பண்ணிக்கிடுவோம். ஒரு ஏக்கருக்கு வந்து சுமாராக ஒரு பத்தாயிரரூவா செலவு. பத்தாயிரரூவா செலவுனா நமக்கு வந்து ஈல்டில் இருக்கும்போது இந்த பத்தாயிரரூவா செலவு வந்து நமக்கு அதிகப்படியாக நமக்கு கிடச்சிரும், அதிகப்படியாக கிடச்சிரும். அது எப்படி கிடைக்கும்னா, அந்த சிம்புகள் அதிகமாக இருக்கும், நெல்மணி கதிர்களில் வந்து முத்தாக இருக்கும், கழியாது.
ம்.
சரியா? எல்லாரும் வந்து முப்பத்தாறு மூட்டை தான் எடுக்காங்க அப்படின்னா, நாங்கள் முப்பத்தாறு மூட்டையிலேருந்து எப்படியும் கூட ஒரு சுமாராக எப்படி சுமாராக போனாலும் ஒரு நாலஞ்சு மூட்டை கூட எடுப்போம்.
சரி, ஓகே.
நாலஞ்சு மூட்டை கூட எடுப்போம். அப்போ நாலஞ்சு மூட்டை கூட எடுத்ததுனாலே ஒரு அஞ்சு மூட்டை கூட எடுத்ததுனாலே கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதாயிரம் ரூபா ஆச்சு.
சரி.
ஒம்பதாயிரம் ரூபா அந்த ஈக்குவல் செலவு பண்ணுற செலவு நமக்கு கிடச்சிருது. அதுக்கப்புறம் நமக்கு அந்த உரம் போடக்கூடிய செலவில் நம்மகிட்ட வேறு மெத்தடுகள்லாம் இருக்குது, கம்பெனி சிஸ்டம்லாம் இருக்குது.
ம். ஆ.
அந்த கம்பெனி சிஸ்டத்தெல்லாம் வழியாக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப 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 கம்மி. இது ஒரு நேரத்தில் வந்து எனக்கு வந்து ஜீரோ ஆயிரும்.
சரி. ம்.
ஒரு நேரத்தில் வந்து நான் இதில் எடு செலவு களை எடுக்கிற செலவுலாம் வந்து எனக்கு ஜீரோ ஆயிரும்.
அந்த செலவு, அந்த களை எடுக்கின்ற செலவுன்றது. சார், இப்போ நீங்கள் இயற்கை வழி விவசாயம் பண்ணுறதா சொல்லி சொன்னீங்க. எவ்வளோ ஏக்கரில் பண்ணுறீங்க சார்? என்னென்ன பயிர்கள் பண்ணுறீங்க?
நான் வந்து ஒரு முப்பது ஏக்கரில் விவசாயம் பண்ணுறேன்.
ம். சரி.
முப்பது ஏக்கரில் விவசாயம் பண்ணுறேன். முப்பது ஏக்கரில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல், அதிகப்படியான நெல், அதுக்கப்புறம் வாழை, அதுக்கப்புறம் அந்த சீசனில் சிறுகிழங்குன்னு சொல்லி எங்கள் ஏரியாவில் சிறுகிழங்கு, இந்த மூணு விதமான விவசாய விவசாயத்தையும் நான் பண்ணிட்டேன்.
ஓகே ஓகே.
இந்த மூணு விதத்துலேயும் இருந்து நான் நூறு பர்சன்ட் நான் எடுத்துட்டேன்.
ம்.
அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. யார் எங்கே போய் எப்படி கேட்டாலும் நான் சொல்லுவேன். ஒரு பர்சன்ட் கூட கெமிக்கல் இல்லாமல், எல்லோரும் கெமிக்கல் இல்லாமல் எப்படி பண்ண முடியுமா? நான் ஒரு பர்சன்ட் கூட கெமிக்கல் இல்லாமல் நான் பண்ணிட்டேன்.
வாழைக்கும் பண்ணுறீங்க.
வாழைக்கும் பண்ணிட்டேன் வாழைக்கும் பண்ணிட்டேன்.
சரி.
வாழை வந்து பார்த்திங்கன்னா நேந்திர வாழை நான் பண்ணினது. நேந்திர வாழை நேந்திர வாழையில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு, ஆறு மாதத்துக்கு, ஏழு மாதத்துக்கு, எட்டு மாதத்துக்கு தான் செயற்கை உரம் வைப்போம். இதில் வந்து அதை படிப்படியாக படிப்படிப்படியாக மாதம் ஆரம்பத்தில் இருந்தே, இப்போ கன்று போட்டையிலேருந்தே மாதம் முப்பதாவது நாள், அறுபதாவது நாள், தொண்ணூறாவது நாள், நூற்றி இருபதாவது நாள், நூற்றம்பது நாள், நூற்றி ஐம்பதாவது நாள், இப்படி படிப்படி படிப்படி படிப்படிப்படியாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொடுக்கறதுனால நான் வாழையில் வந்து ஈல்டு எப்படி எவ்வளோ எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் செயற்கை விவசாயம் பண்ணி நான் வந்து எட்டு கிலோவுக்கு மேலே எடுத்ததில்லை ஒரு தார்.
ஒரு தாறு
அந்த எட்டு கிலோலையும் ஒன்றரை கிலோ தாரை கழிச்சிருவாப்புல, அதாவது காம்பை கழிச்சிருவாப்புல காம்பை கழிச்சிருவாப்புல.
காம்பு காம்பு காம்பு.
ஒன்றரை கிலோ அந்த காம்பை கழித்து ஒரு அஞ்சரை கிலோவா, அஞ்சரை ஒன்று ஆறு ஏழு, ஆறரை கிலோ ஆறரை கிலோ தான் நான் வந்து காசு வாங்கியிருக்கேன்.
சரி.
நான் இப்போ இந்த செயற்கை விவசாயம் ப இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால எனக்கு என்ன செஞ்சுன்னா, சுமாராக நான் ரொம்ப இதாக சொல்லலை, சுமாராக பன்னிரெண்டு கிலோ வரைக்கும் பன்னிரெண்டு கிலோ வரைக்கும்
பன்னிரெண்டு கிலோ. அது காம்பு இல்லாமலா காம்போட சேர்த்தா?
காம்போட சேர்த்து காம்போட சேர்த்து ஒரு பன்னிரெண்டு கிலோ வரைக்கும் நான் எடுத்துட்டேன்.
காம்பு. அப்போ பத்தரை கிலோ உங்களுக்கு கிடைக்கும்.
பத்தரை கிலோ பத்தரை கிலோ. இதில் வந்து என்ன விஷயம் லாபம் லாபம் கிடச்சிச்சு.
கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு உங்களுக்கு லாபமாக கிடைக்குது.
இதில் என்ன இது ஒரு அதில் ஒரு அறிவு பார்த்தீங்கன்னா, அந்த காம்பை வெட்டி எடையை போட்டால், இப்போ எல்லா பக்கமும் இந்த காம்பை தான் ஒன்றரை கிலோ தான் கழிப்பான். அப்போ எல்லாருக்கும் ஒன்றரை கிலோ இருக்க காம்புக்கு கரெக்டு. அவனுக்கு ஒன்றே கால் கிலோ தான் இருக்கும், காம்பு ஒரு கிலோ தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒன்றரை கிலோவை கழிப்பான், அவங்களுக்கு கரெக்டு. எனக்கு வந்து அது கண்கூடாக பார்த்த நிகழ்ச்சி வந்து எப்படின்னு கேட்டேன்னா, அந்த காம்பை வெட்டி எடையை போட்டேன்னா ரெண்டரை கிலோ காம்பு வெயிட்டாக இருக்கும்.
சரி. அப்போ எப்படி உங்களுக்கு கொடுக்குறாங்க பணம் அது?
காம்பு கொடுக்குறான்னா அவன் எல்லாருக்குள்ள ஏ இது அப்படிதான் ஒன்றரை கிலோ தான் டோட்டலாக.
சரி சரி.
அந்த மார்க்கெட்டு வேல்யூடு வந்து ஒன்றரை கிலோ காம்பு, ஒன்றரை கிலோ காம்பை தான் கழிக்கிறாப்புல.
ஓ ஓ.
எனக்கு வந்து நம்ம நம்ம காம்பு வந்து ரெண்டரை கிலோ இருக்கும்.
ஸோ அந்த காம்பு அதிகமாக இருக்கிறதுனால காய் நல்லா வருதுன்றீங்களா?
காம்பு வரதா இருக்கிறனால தான், அதாவது காம்பு கட்டு, அதாவது மூடலுடைய இடைவெளி, அதாவது இந்த சீப்புக்கும் இந்த சீப்புக்கும் இடைவெளி இருக்குது.
ம்.
இடைவெளி என்ன சென்டிமீட்டர் இருக்கணுங்கிற அளவுகள் வந்து இருக்குது. இந்த அளவில் வந்து நம்ம கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக செய்யும்போது இந்த கேப்பு, அந்த காய்க்கு காய்க்குள்ள கேப்பு, இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா கரெக்டாக இருக்குது.
ஓகே ஓகே.
இந்த கரெக்டாக நானோடெக்கில் கரெக்டாக இருக்குது. இந்த நானோடெக்கில் கரெக்டாக இருக்கும்போது என்ன செய்யுது அப்படின்னா, நமக்கு காம்பே ஒரு இடம் வந்துடுது.
ஓ.
அப்போ நம்ம காம்போட எடை போடும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ ஒன்றரை கிலோ தான் கழிக்கும். நான் ஒரு கிலோ காம்புலேயே வெத்தா போன சும்மா போன காம்புலேயே நான் துட்டை பார்க்கேன். <laughs> எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சுமாராக வந்து நாற்பது ரூபா கிலோ. ஒரு கிலோ வந்து நாற்பது ரூபா. நான் எனக்கு வந்து ஒரு கிலோ காம்பு தூர போடுற காம்புல நாற்பது ரூபாயை நம்மளுடைய இயற்கையில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நாற்பது ரூபா. சரி சரி சரி.
சார், இப்போ இன்னும் ஒரு முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரியான மண்ணுக்கு இந்த உரங்களை பயன்படுத்தலாம்? இப்போ சிலர் வந்து வண்டல் மண்ணும்பாங்க, சிலர் டெல்டாவில் நல்லா விளையும்பாங்க, சிலர் வந்து தெற்கு பகுதிம்பாங்க. இப்போ தேனியிலலாம் பார்த்தீங்கன்னா மண் வளம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ விவசாயிகள் வந்து ஒரு மாய பிம்பத்தில் தான் இருக்காங்க. அப்போ அந்த மண்ணுக்கு செட் ஆகும், இந்த மண்ணுக்கு செட் ஆகுன்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இது எல்லா விதமான மண்ணுக்கும் பயன்படுத்தலாமா? ரெண்டாவது, என்ன மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்? இப்போ பயிர்களை பற்றி சொல்லணும்னு சொன்னால் பூ மட்டும் பூக்கிற மாதிரியான பயிர்கள் இருக்குது, பூச்செடிகள் இருக்குது. அதே மாதிரி கிழங்கு வர்ற பயிர்கள் மண்ணுக்கு அடியில் வர்றது இருக்குது, கொடி வகைகள் இருக்குது, செடி வகைகள் இருக்குது. இதை மாதிரி பார்த்தோன்னா நெல் இருக்குது, நாலு பருவம் பண்ணுற பயிர்கள் இருக்குது. இப்போ என்ன மாதிரியான பயிர்களுக்கு இதை பயன்படுத்தலான்றதை சொல்லுங்கள் சார்.
எல்லா வகையான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். அவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே அவருடைய மண்ணுடைய தன்மையை பற்றி ஆராய்ஞ்சிடணும்.
சொல்லணும். ஆ சரி.
அதுக்கு ஒரு டெஸ்ட்டு தான் இருக்குது, கவர்மெண்ட்லேயே ஃப்ரீயாக கொடுக்காப்புல.
ம் ம்
அந்த மண்ணில் என்ன சத்து இருக்குது, என்ன சத்து இல்லை, இந்த இதுதான் எடுக்கும், இது எடுக்காது அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த விவசாயிகிட்ட போய் ஆராய்ஞ்சி அவர்கிட்ட இருந்து அந்த மண்ணை எடுத்து அவர் மண் வளத்தை மட்டும் பார்த்துட்டாருன்னா அந்த மண் வளத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய விஷயங்களை அதில் ஆட் பண்ணாலே போதும்.
ஓகே
வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். அந்த மண் வளத்தில் என்ன பற்றாக்குறை இருக்கும்னு இருக்கும், அந்த பற்றாக்குறைக்கு நம்மகிட்ட என்ன இதை ஆட் கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
இருக்கோ.
அவர்கிட்ட உள்ள பற்றாக்குறைக்கு இந்த நம்மளுடைய விஷயத்தை ஆட் பண்ணாலே அது சரிசமமாயிரும், அவருக்கு செலவு மிச்சமாயிரும்.
சரி. ஆ
இந்த இதை மட்டும் அவர் செய்யணும். அவர் பொறுமையாக இருந்து அந்த விவசாயி செய்யணும். மண் வளத்தை நான் கூட எடுக்கலை, நான் எடுக்கலை அப்படின்னா என்னோட அனுபவபூர்வத்தில் இதில் இதுதான் இருக்குது, இது இருக்காரு எனக்கு தெரிஞ்சதுனால அனுபவபூர்வத்தில் நான் செஞ்சுட்டு அந்த அனுபவபூர்வத்தில் என்ன மைனஸ் பண்ணிச்சு என்ன ப்ளஸ் பண்ணிச்சுன்னு அதை நான் தைரியமாக பண்ணிட்டேன்.
ம்
இப்படி எல்லா விவசாயியும் செய்ய மாட்டேங்கிறாப்புல.
ஓகே ஓகே
எல்லா விவசாயியும் ப பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்க அப்படின்னா இயற்கை இயற்கையிலே அவன் கடனாக தான் இருக்கான், கடன் கூட கொஞ்சம் வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி அந்த விவசாயி பயப்படுறான்.
ஓகே ஓகே
அதில் நூறு பர்சன்ட் அவனுக்கு ஆகாது. இங்கே வந்தாச்சுன்னா அவனுக்கு கடன் அடிபடுங்கிற விஷயம் வந்து அவனுக்கு தெரிய மாட்டேங்குது தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது. ஓகே
நானே இப்போ உதாரணத்துக்கு நான் எப்படி இந்த கடன்லேருந்து மீண்டேன் அப்படின்னா, நான் ஆரம்பத்துலேருந்து முதல்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னா உரம் வந்துடும், ஃபோன் பண்ணி சொன்னோன்னா மருந்து வந்துடும்.
ஓகே.
இங்கே அடிக்க வேண்டியதான், ஆளை வச்சு ஜாமாக அடிக்க வேண்டியதான், ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான், உரத்தை அள்ளி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். வயலை அறுவடை ஹார்வெஸ்ட் முடிஞ்ச உடனே தான் அவர் வந்து கேட்க ஆரம்பிப்பார்.
ம் ம்
இந்த ஹார்வெஸ்ட் முடிஞ்சு ஒரு பத்து நாள் வரைக்கும் பொறுத்திருப்பார் கடன் கொடுத்தவர். பத்து நாளைக்கு அப்புறம் ஏ வயல் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சா என்னன்னு கேட்க ஆரம்பிப்பார். இங்கே நெல் ஹார்வெஸ்ட் நெல் கொடுத்துருக்க இடத்துல இருந்து ஒரு மாதம் டைம் கேட்டிருப்பாப்புல.
சரி.
ஒரு மாதம் டைம் கேட்டு இந்த இருபது நாள் வந்து நான் ஒரு கேப்பில் அவரை வந்து ஃபாலோ பண்ணவே முடியாது. அவர் அந்த பக்கமும் இருக்காருன்னா இந்த பக்கம் தான் மாறி நான் தெருவழியாலாம் போயிருக்கேன்.
மறைஞ்சு மறைஞ்சு போகணும்.
மறைஞ்சு மறைஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை தான் அங்கே விவசாயிகளுடைய சூழ்நிலை. அப்படி நான் போயிருக்கேன். இன்னைக்கு நான் ஜென்யூனாக போய்கிட்டு இருக்கேன்.
ம் ம் யாரை பற்றியும் பயப்பட தேவையில்லை, யாரும் நம்மளை கேள்வி கேட்க மாட்டேன்.
யாரை பற்றியும் பரப்பட கேள்வி கேட்க போகிறதில்லை. நானே ராஜா, நானே மந்திரி.
ஓகே ஓகே
சரியா? இன்னைக்கு என்ன நம்மளால் முடிஞ்சது நிறைய பேர்களை, ஏகப்பட்ட மனித ஜீவன்களை ஒரு விவசாய விஷமில்லாத பயிரை நான் உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி
என் பயிரை சாப்பிட்றவங்க கண்டிப்பாக வந்து விஷமில்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் விஷம் இல்லாமல் சாப்பிடுதாங்க. என் மண் வளமும் நல்லாயிருக்கு, நானும் நல்லா இருக்கேன்.
சரி சார். ஓகே. சரி ஓகே. இப்போ இப்போ பூச்செடி பற்றி சொன்னேன்ல, இப்போ நெல்லுலையும் பூ வரும்.
ஆமாம், நெல் பூ வரும்.
அப்போ பூச்செடிக்கு நெல்லில் பூ வரும்போது என்ன பயன்படுத்துகிறோமோ அதை பூச்செடிக்கு பூச்செடிக்கு பயன்படுத்திக்கலாம்.
என்ன பயன்படுத்துகிறோமோ அதே தான் பூச்செடிக்கு பயன்படுத்தும். பூச்செடி பூ பூச்செடி பயன்ப பயன்படுத்துகிறோம் பயன்படுத்துகிறோம்
ஓ ஓகே ஓகே. அப்போ அந்த மகசூல் அப்புறம் இந்த கிழங்கு கீழே வர்றது வந்து மகசூல் பருவத்தில் என்ன கொடுப்போமோ அதை கிழங்கு கொடுத்துக்கணும்.
கீழே அது கிழங்கு கொடுக்கணும்.
ஆ ஓகே சார்.
கிழங்கு கிழங்கு கொடுக்கணும் கிழங்கு கொடுக்கணும்.
ஓகே சார், இப்போது இயற்கை வழி விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ பெரும்பாலான விவசாயிகள் பாதி பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர் அழுகல்ன்ற ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ தண்ணி கூட இருக்கும், இல்லை தண்ணி கம்மியாக இருந்தாலும் காஞ்சிரும், கூட இருந்தால் இந்த மாதிரி அழுகல் பிரச்சனை வரும். ஸோ அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி மீண்டு வந்தீங்க அந்த மாதிரியான விஷயத்துலேருந்து?
நீங்கள் கேட்குற அழுகல் நோய்க்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்க விஷயத்தில் ஒரு விஷயம் இருக்குது. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதனோட வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிகப்படியான தண்ணி இருந்தாச்சுன்னா அது பூமிக்கு அடியில் எவ்வளவு தூரம் அந்த டெப்த்தாக கண்டினியூ கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அதை கொண்டு போக வைக்கிது.
சரி சரி
தண்ணி குறைய இருந்துச்சுன்னா கீழே இருக்க தண்ணியை அதிகப்படியான சேமித்து வச்சிருக்க தண்ணியை எடுத்து அந்த பயிருக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் நான் பண்ணிக்கிட்டு இருக்க இயற்கையில் இருக்குது.
சார், இப்போது விவசாயிகள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், வயலில் எப்பவுமே தண்ணி இருந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறாங்க. சில விவசாயிகள் காய்ச்சல் பாய்ச்சல் அந்த மாதிரி கான்செப்டை புரிஞ்சுட்டு பண்ணுறாங்க. இப்போது தண்ணி நிறைய இருக்கிறதுனால மகசூல் கூடுமா, இல்லை தண்ணியே இல்லை ஒரு இடத்துல, இப்போ வானம் பார்த்த பூமியெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து நினச்ச நேரம் மழை வர்ற அப்படின்னு சொன்னால் நம்மளால் மகசூல் எடுக்க முடியாது. இப்போ இந்த நெற்கதிர் வர நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ரொம்ப அவசியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம எப்படி தாண்டி வர முடியும் சார்?
அதான் சார் நீங்கள் கேட்குறது கரெக்டு. அதாவது தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு அதாவது நெல்லை பொறுத்த வரைக்கும் நெல்லை பொறுத்த வரைக்கும் என்னென்னா தண்ணி வந்து நின்னாலும் ஒன்றும் பண்ணாங்கூடிய பண்ணாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அந்த நெல்லுக்கு ஒரு தன்மை இருக்குது.
ம் சரி.
மற்ற பயிருக்கு அது கிடையாது.
ஆ
மற்ற பயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா சோழியம் முடிஞ்சிடும்.
ஆ
இந்த நெல் மட்டும் என்ன செய்யும்னா தண்ணி அதிகமாக இருந்தாலும் அதை கொடுக்கக்கூடிய அதிகப்படியான ஈல்டை கொடுக்காது. பட் அதுக்கு சாதாரணமாக கொடுக்கக்கூடிய ஈல்டை கொடுக்கக்கூடிய தன்மை அந்த நெல்லுக்கு இருக்குது.
இல்லை கொடுத்துரும். ஓகே.
அதனால இவங்க வந்து அதை வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கிடலை அவங்க.
ம்
அதனால் இவங்க தண்ணியும் அப்படி வச்சுக்கிட்டாங்க, தண்ணி இப்படியும் வச்சுக்கிட்டாங்க. அதனால் அவங்க பெருசாக அதை எடுத்துக்கிடலை. ஆனால் இதில் வந்து என்னென்னா தண்ணி இல்லாத இடத்துக்கு இப்போ அதிகப்படியான தண்ணி இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பூ பூத்து அந்த கதிராகக்கூடிய டயத்தில் தண்ணி இல்லை, வானம் பார்த்த பூமியில் தண்ணி இல்லை.
ம்
அப்போ வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நான் பண்ணுற விஷயம் அந்த இயற்கையில் பண்ணுற விஷயம் வந்து என்ன பண்ணுது, அதை வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது நாள் வரைக்கும் அந்த தண்ணியை கொடுத்துக்கிடும். அதை எடுத்து தண்ணியே இல்லாட்டாலும் சேர்த்து வச்சுருந்து சேமித்து வச்சுருந்து அந்த பயிருக்கு தேவையான தண்ணியை கொடுத்து கொடுது.
தண்ணி சேர்த்து வச்சிருந்து கொடுக்குது.
அது சுமாராக இருபது டு முப்பது நாள் தாங்கக்கூடிய சக்தி அந்த மண்ணிலிருந்து அதை எடுத்துக்கிடுது.
ம் ம்
அதனால் அப்போ அந்த இருபது டு முப்பது நாள் தண்ணி இல்லாட்டாலும் தண்ணி பற்றாக்குறையாக இருந்தாலும் அந்த ஈல்டை வந்து நம்ம அப்படியே என்ன ஈல்டு எடுக்கமோ அந்த ஈல்டை அப்படியே எடுக்கக்கூடிய விஷயம் நம்ம பண்ணக்கூடிய இயற்கையில் இருக்குது இருக்குது இருக்குது
இருக்கு இருக்கு. இப்போ நிறைய விவசாயிகள் பார்த்தோம்னா தண்ணி கடன் வாங்கி பண்ணுவாங்க பார்த்துறீங்களா? போர் வந்து அவங்கள்ட்ட இருக்காது.
இருக்காது இருக்காது.
ஸோ அப்போ அவங்களுக்கு இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப பயனுள்ளதாக.
ஆ
வானம் பார்த்த பூமி, தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய இடம், தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அவங்க ஆரம்பத்தில் இதை போட்டாச்சு அப்படின்னா தண்ணி அதிகமாக இருக்குது, அந்த அதிகமாக இருக்கக்கூடிய நோயில் ஒன்று வரும்.
ம்
அந்த இப்போ அந்த அதிக தண்ணியும் அதிகமாக இருக்கும், மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கும். இந்த டயத்தில் வந்து அந்த பயிருக்கு வந்து நோய்கள் வந்து ஒரு அதிகமாக வரும், டக்குன்னு வந்து பற்றிக்கிடும். இந்த விஷயங்கள் நம்ம செஞ்சுறதுனால அந்த இயற்கையில் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறதுனால அந்த மழையினால் வர பாதிப்பும் இருக்காது, இந்த தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய பாதிப்பும் இருக்காது.
சார், இது தண்ணியை சேர்த்து வைக்கணும்னு சொன்னீங்க.
இப்போ அதே மாதிரி இந்த உரம் வேஸ்ட் ஆகாமல் சேர்த்து வைக்குமா?
எல்லாமே சேர்த்து வைக்கும். அதுக்கு தேவையான நுண்ணூட்டத்தை பூரா அப்பப்போ எடுத்து கொடுக்கும். அந்த சத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்கும்.
ஓ தண் ஆ
அந்த எப்போ சாப்பாடு தேவையோ அந்த சாப்பாடை பூரா அதை எடுத்து வச்சுக்கிட்டு, மீன்ஸ் தண்ணி மட்டும் இல்லை, அதில் கூட நம்ம நம்ம போட்டிருக்க நுண்ணூட்டங்கள், நம்ம போட்டிருக்க சத்து உரங்கள், உயிர் உரங்கள், இதை பூராத்தையுமே அந்த பயிருக்கு தேவையானதை மட்டும் கொடுத்துட்டு மற்றதை அடிப்பாகத்தில் சேகரித்து வச்சுக்கிடுது.
உரங்கள் ஆ
அதுக்கப்புறம் அந்த பயிருக்கு எப்போ தேவையோ அப்போ வெளியில் வெளியில் நிறைய ஆகும்போது இதை அப்படியே மேலே அப் அப்சர்வ் பண்ணுது.
மேலே. ஸோ அப்போ நம்மளால் உர செலவையும் கம்மி பண்ண முடியும், தண்ணி செலவையும் கம்மி பண்ண முடியும்.
கம்மி பண்ண முடியும், கம்மி பண்ண முடியும், கம்மி கம்மி பண்ண முடியும், உறுதியாக கம்மி பண்ண முடியும்.
சார், இப்போ நீங்கள் இயற்கை வழி விவசாயத்துக்கு மாறணும்னு சொன்னீங்க. மகசூல் மட்டும்தான் உங்களுக்கு கிடைச்சிச்சா? எல்லாருமே மகசூலுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்துக்கு மாறணுமா, இல்லை இதை தாண்டி நீங்கள் வேற எதுவும் விஷயங்களை பார்த்தீங்களா சார்?
சார், நான் எனக்கு வந்து நான் மகசூலுக்கு மாத்திரம் அந்த விவசாயத்துக்கு நான் வரல. முதல்ல என் மண் வளம் மாறுச்சு. மண் வளம் எந்த விதமான கெமிக்கல் இல்லாமல் ஆச்சு. அதுக்கப்புறம் விவசாயிகளின் தோழன் மண்மு மண்புழு தான் அப்படிங்கிற விஷயத்தை கண்கூடாக பார்த்தேன். கண்கூடாக பார்த்து வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்க ஆட்களே சொல்லுவாங்க, உன் வயலில் என்னப்பா இவ்வளவு மண்புழு இருக்குது. அந்த வரப்பை வெட்டும் போது சொல்லுவாங்க, வரப்பை வெட்டுனா ஆயிரக்கணக்கான மண்புழுகள் அந்த அவங்க மண்வெட்டியில் வரும்.
ம்
ஏப்பா இவ்வளவு மண்புழு இருக்காப்பா, இவ்வளவு மண்புழு இருக்காப்பான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கண்கூடாக நான் பார்த்தேன். சரியா, நான் மண்ணையும் மாற்றிட்டேன். அப்போ அந்த பளபளப்பு தன்மை எல்லாம், அந்த பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே அதை கிடச்சிக்கிறது அந்த மண்புழுவை வச்சு.
சரி,
அது இயற்கையில் கண்கூட நான் பார்த்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை வச்சு நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் நல்லதை சாப்பிடுதாங்க.
நல்லது.
அந்த எனக்கு பரம திருப்தி வந்து அது இருந்துச்சு. சரியா, அன்றைக்கி எத்தனையோ பேர் நம்ம கொடுக்குற அரிசியை வந்து நம்ம ப நெல் கொடுக்குற நெல் இதாக தான் போகுது. அது எத்தனை பேருக்கு போனாலும் சரி, ஒரு பறவைக்கு போனாலும் அது இயற்கையாக தான் போய் சேருதுங்கிற ஒரு பரம திருப்தி வந்து கண்கூடா கண்கூடா இருக்குது, கண்கூடா இருக்குது.
இல்லை இது சரி,
நம்ம வந்து நல்லது பண்ணுதோம் அப்படிங்கிற விஷயம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
Okay sir. இப்போ இதில் பதர் பிரச்சனை இருக்கும்ல, சாவி பதர்னு சொல்லுவாங்கல்ல, கருக்காய், அந்த பிரச்சனைகள் வந்து இதில் கம்மியாகுமா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டாக கரெக்டாக. அந்த பிரச்சனைகள் வரவே வராது.
எல்லாமே உங்களுக்கு மணியாக மாறி நெல்லாக மாறிடும்.
மணியாக மாறும், மணியாக மாறும்.
இப்போ பெரும்பாலான விவசாயிகளுக்கு வந்து மகசூல் எப்படி குறையுதுன்னா, நான் ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு மூட்டை அறுக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கொண்டு போய் அந்த சென்டரில் போடுவாங்கல்ல, அங்கே போடும்போது எனக்கு மூட்டை கம்மியாக தான் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது என்னவா சார் இருக்கலாம்? எதனால அது இங்கே நிறையா இருக்குது, அங்கே கம்மியாகுது?
அவங்களுக்கு வந்து அது பதர் பிரச்சனை.
பதர் கற்காய்,
பதர் அதாவது இருக்கிற நூறு நூறு நெல் வருதுன்னா அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஐம்பது நெல் அறுபது நெல் தான் நெல்லாகும். நாற்பது நெல் வந்து சாவியாயிரும்.
அந்த கற்கா பதர்.
கற்கா அது எப்படின்னா குறப்பிரசவம் மாதிரி, அதாவது பத்து மாதம் குழந்த ஒரு எட்டு மாதத்துலேயே பிறக்கிற மாதிரி.
ம் ஆ
அது எட்டு மாதத்துலேயே பிறந்தாலும் அதை வந்து உயிரோட்டம் கொடுக்கறதுக்கு அவ்வளோ முடியாது.
ஆமாம், வர
அதே மாதிரி தான் அந்த பதர். இது எப்படி வராது அப்படின்னா, அந்த எவ்வளவு நெல்மணிகள் வருதோ, அந்த நெல்மணிகள் எவ்வளவு காண வருதோ அவ்வளவு காணத்தையும் பால் அடைச்ச உடனே நம்ம விஷயம் என்ன செய்யணும்னா, அது ஒரு மைக்ரோ கிராம் வந்து இந்த இந்த பிராண்டில் உள்ள நெல் இருக்கணும்ட்டு கணக்கு இருக்குது.
ஆமாம்.
அந்த கணக்குக்கு அந்த வேலையை செய்ய வைக்கக்கூடிய வேலை நம்மகிட்ட இயற்கையில் இருக்குது.
ஓகே ஓகே
ஓகே, இதில் இருக்குது. இது இயற்கையாக கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது உள்வாங்கிக்கிடுது. உள்வாங்கிக்கிட்டு நமக்கு என்ன சைஸு என்ன வெயிட்டு இருக்கணுமோ அதை வந்து கொடுத்துருது. அவ்வளவு கதிரையும் நெல்மணி ஆக்கிடுது. அவ்வளவு கதிரையும் நெல்மணி ஆக்குறதை விட அவ்வளவு நெ லென்த்தில் இருந்து கடைசி வரைக்கும் நெல்மணி ஆக்கும். இதில் வித்தியாசம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் வந்து என்ன செயற்கையில் வந்து என்னென்னா ஒரு கதிர் இவ்வளோ நீளம் இருக்குது அப்படின்னா இவ்வளவு தான் நெல்மணி ஆகும், அரைவாசி தான் நெல்மணி ஆகும்.
ம்
நல்ல கொஞ்சம் கூட கொஞ்சம் விவசாயிக்கு வந்து முக்கால்வாசி நெல்மணி ஆகும். நம்மகிட்ட இயற்கை பெர்சன்ட் நீங்கள் பண்ணும்போது அப்படின்னு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே ஃபுல் நெல்மணி ஆகிடும்.
சரி சரி.
இந்த விஷயங்கள் வந்து நம்மகிட்ட இயற்கையில் இருக்கிறது. இயற்கையில் நம்ம சிஸ்டமேட்டிக்காக செய்யணும்.
ஓகே ஓகே
செஞ்சுட்டா எந்த விதமான பாதிப்பும் கிடையாது.
சார், அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க சார். இப்போ பரவலாக என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இயற்கை வழியில் விளைவித்த பொருட்கள், நஞ்சில்லாத உணவுப் பொருட்களுக்கு வந்து விவசாயிகளே விலை நிர்ணயம் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க.
பண்ண முடியும் பண்ண முடியும் பண்ண
இப்போ நீங்கள் உற்பத்தி பண்ணுறது இயற்கை முறையில் பண்ணுறீங்க.
பண்ணுறேன்.
இப்போ நீங்கள் வெளியில் கொடுக்குற விலை ஒன்று இருக்கும்ல, ஒரு அது உற்பத்தி விதையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கொடுக்குற அரிசியாக இருந்தாலும் சரி, இதில் ஏதாவது உங்களுக்கு லாபம் இருக்கா? டிஃப்ரென்ஸ் கொடுக்க முடியுதா?
டிஃப்ரென்ஸ் வந்து கொடுக்கலாம் சார். அதுக்கு வந்து நம்ம அப்படின்னா இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்க சொல்கிறது.
சரி.
அந்த சர்டிஃபிகேட் படி வாங்கியாச்சுன்னா இயற்கை அரிசிக்குன்னே ஒரு ரேட்டு தான்.
ம்.
இன்றைக்கி கிலோ வந்து மினிமம் நூறுரூவா, மினிமம் நூறுரூவா.
ஆ சரி.
அவங்க டெஸ்ட் பண்ணி அவங்க லேபுக்கு போய் ஆராய்ச்சி வெளியே கொண்டாந்துருந்தாங்க. வெளியே கொண்டாந்து அதில் ஒரு பர்சன்ட் கூட நஞ்சு இல்லை அப்படின்னா நம்மளுடைய கிலோ அரிசி வந்து நூறுரூவா எடுக்கிறதுக்கு அவங்கள வந்து ஏரியா வச்சுருக்காப்புல. அதாவது ஒரு கிலோ வந்து இன்றைக்கி வந்து குறைஞ்சது நூறுரூவா. அதாவது சாதா ரகம் நூறுரூவா.
ம் ம்.
அவர் நம்ம இப்போ நம்ம வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது, பொடி அரிசிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து சொல்லலை சொல்லலை நான் சார்பாக சா நார்மல் மக்கள் சாப்பிடுற ரகம் வந்து கிலோ நூறுரூவாய்க்கு விற்கக்கூடிய வழிமுறைகள் வந்து நிறைய இருக்குது.
இல்லை தூய மல்லி, கருப்பு கவுனிலாம் சொல்லலை, நீங்கள் நார்மலாக விளைவிக்க ம் ம்
அதில் போயிட்டோம் அப்படின்னாலே நம்ம அந்த கவர்மெண்ட் அந்த ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜர் வழி நம்ம போனாலே இன்றைக்கி நான் வந்து நம்ம நெல்லை வந்து நம்ம ரேட்டு வச்சு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இன்றைக்கி நம்ம ரேட்டு இன்றைக்கி நூறுரூவா தான் நம்ம நெல் அரிசி நூறுரூவா தான் அப்படின்னு நெல் வச்சு நம்ம கொடுக்கலாம். கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து இந்த இயற்கை முறையில் நிறைய இருக்குது.
சரி ஓகே
அதை எப்படி செஞ்சுட்டா நம்ம அழகாக நம்ம பண்ணிக்கலாம்.
சார். இப்போ நீங்கள் நூறுரூவா வரலும் கிலோ கொடுக்குறதா சொன்னீங்க. ஆனால் இப்போ நார்மலாக வந்து அரிசி வந்து முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரலும் தான் வெளியில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ நூறுரூவா வரலும் ஒரு விவசாயியால் அதை மதிப்பு கூட்டி கொடுக்க முடியும். ஆனால் அதை எளிமையாகவும் பண்ண முடியும்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் மூணு போகத்தில் தானே அதை மாற்றுறேன்னு சொன்னீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி ஐம்பது ஐம்பது, அப்புறம் எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சி மாத்துறேன்னு சொன்னீங்க. அப்போ ஒரு விவசாயியால் எளிமையாக பண்ணி தன்னோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்க முடியும். அது உண்மை தானே சார்?
கண்டிப்பாக முடியும்.
சார், கடைசியாக உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் சார். இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோம், பார்த்த எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்.
சரி சார், சரி.
இப்போ விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
ஒரு விவசாயிக்கு வந்து என்னென்னா, விவசாயி வந்து எப்படின்னு முதல்ல கேட்டிங்கன்னா, அவன் தனக்கு செலவு பண்ணுறதை விட தான் பயிர் பண்ணுற பயிருக்கு தான் அதிகமாக அவன் முக்கியத்துவம் கொடுப்பான். அப்படிப்பட்டவர் தான் விவசாயி.
தனக்கு ஒரு நேரம் சாப்பிடாம இருப்பான், அந்த பயிரை ஒரு நேரம் சாப்பிடாம போட்டுற மாட்டான். அந்த இதை கால்குலேஷனில் அவன் நல்லா இப்போ புரிந்துக்கிட்டு கவனிக்கக்கூடிய தான் விவசாயி. அவங்ககிட்ட இதெல்லாம் செய்வான். அவன்கிட்ட என்னென்னா கொஞ்சம் பொறுமை இருக்கிறது.
ஓகே.
நம்ம சொல்கிற விஷயத்தை கேட்போம், அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறங்கிற பொறுமை மட்டும் அந்த விவசாயிகிட்ட இருக்கிறாது. அந்த பொறுமை மட்டும் இருந்து அவர் ஃபாலோ பண்ணிட்டாருன்னா இந்த விஷயத்தை மாதிரி எல்லா விஷயமும் அவர் அடைஞ்சிக்கலாம். நான் சொல்கிற அவ்வளோ விஷயங்களையும், நான் பண்ணுற அவ்வளோ விஷயங்களையும் கிட்டத்தட்ட சுமாராக ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், முப்பத்தஞ்சு ரூபா இதில் இருந்து அவர் நூறுரூவா அரிசி அவர் விற்று பலன் அடையலாம்.
ஓகே
சரியா? அவர்கிட்ட பொறுமை மட்டும் வேணும்.
சார், இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை பயனுள்ள முறையில் எங்களுக்கும் நல்ல நிறைய விவசாயிகளுக்கும் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். நம்மாழ்வார் என்ன சொல்லியிருக்காருன்னா, விவசாயம்ன்றது வியாபாரம் இல்லை, அது ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்மள பெரும்பாலானவங்க என்ன நினைக்கிறோம்னா, விவசாயன்றது செடியை பற்றியோ மண்ணை பற்றியோ அதை மேம்படுத்துறதை பற்றியோ நினச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விவசாயம் வந்து எதனால காணாமல் போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, விவசாயிகளோட வாழ்வாதாரம் வந்து மேல்மை அடையலை. அதனால தான் அவங்க வந்து விவசாயத்தை விட்டு வெகு தூரம் போயிட்டாங்க. அதனால தான் தான் பட்ட கஷ்டத்தை தன்னோட தலைமுறைகள் வந்து படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே engineering, M B B S, arts and science அந்த மாதிரி ஒரு டிகிரி கோர்ஸ் வந்து படிக்க வைக்கிறாங்க. மனிதனுக்கு அடிப்படையாக அன்றாடம் டெய்லி வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பசி. மூணு வேளையும் உணவு தேவைப்படுது. அதற்கான உற்பத்தியோட டிமாண்டும் அதிகமாக தான் இருக்குது. இந்த மாதிரி விவசாயிகளையும் விவசாயத்தையும் மேம்படுத்துறது மூலமாக அந்த எதிர்கால பிரச்சனைகளை நம்மளால் சரி பண்ண முடியும். இந்த மாதிரியான எல்லா விஷயத்துக்கும் நம்மளோட AgriwithAriseupp7 ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க. இதில் எல்லா விவசாயிகளும் க- பங்கேற்று பயன்பெறணுன்றது தான் எங்களோட விருப்பம். நன்றி.